கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வசன தியானத்தை நாம் பார்ப்போம். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம், அதில் 1, 2, 3 இந்த மூன்றுமே சேர்ந்தது ஒரு வசனத்துடைய தாற்பயம். இந்த வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: ஆதலால் கிறிஸ்துவுக்குள் யாதொரு ஆறுதலும் அன்பினாலே யாதொரு தேறுதலும் ஆவியின் யாதொரு ஐக்கியமும் யாதொரு உருக்கமான பட்சமும் இரக்கங்களும் உண்டானால். ஆண்டவர் இங்கே ஒரு கனெக்டிவிட்டியை மிக அழகா பேசுகிறார். ஒரு ஃப்ளைட் மேல பறக்குது. இந்த ஃப்ளைட் பூமியில நடக்கக்கூடிய சம்பவங்கள், அவன் போற ஹைட்ல அங்கிருந்து கீழே பார்த்தா ஒண்ணுமே தெரியாது, மேகங்கள் தான். நான் பலவிதமான ஹைட்ல பிளெயின்ல டிராவல் பண்ணியிருக்கிறேன். அங்கிருந்து பார்க்கும்போது எதுவுமே தெரிய மாட்டேங்குது. புகை மண்டலம், வானமண்டலத்துக்கு மேலாம் போயிடுது. அது அங்க இருக்கக்கூடிய அந்த ரூட்ஸ் எல்லாம் ஒரு ரேடாரோட கனெக்ட் ஆகி ரேடார் மேல இருந்து அது சுத்திக்கிட்டே இருக்கும் 360 டிகிரிஸ். அந்த ஒரு ரேடார் 1000 விதமான ஏரோப்ளேனுடைய ஃப்ரீக்குவென்சி அது வச்சிருக்குது. எந்த பிளேன் எந்த திசையில போகுது, எந்த பிளேன் இறங்குறதுக்கு ரெடி ஆகுது, எந்த பிளேன் ஆல்டிடியூட், ஆல்டிடியூட்னா உயரங்கள். சில பிளைட்டுக்கு கம்மியான உயரம், சில பிளைட்டுக்கு அதிகமான உயரம், சில பிளைட்டு கம்மியில போயிட்டு மறுபடியும் ஹைட் போயிட்டு அப்புறம் கீழே இறங்கி வர வேண்டிய உயரங்கள்லாம் இருக்கு. ஏன்னா மேலே வந்து விண்டு ஸ்பாட்ஸ் இருக்கும். அது எப்படின்னா ஒரு ஐஸ் கட்டி மாதிரி மேலே இருக்கும். அந்த விண்டு ஸ்பாட் அதை தாண்டி போக தட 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 தடன்னு அதை உடச்சிக்கிட்டு போகிறத நமக்கு உள்ள உணர முடியும். சில சமயம் விமானி அவன் போகிற ஸ்பீடுக்கு அந்த தளத்திலிருந்து கீழே இறங்க சொல்லுவாங்கல்ல, ரேடார்ல இருந்து இங்கிருந்து அனுபவம் போகும், கீழே இருந்து பேசப்படும் ரேடார் வழியாக. அதை கேட்டு அவர் வாங்கி முடிக்கிறதுக்குள்ள ஹை ஐஸ் உள்ள அந்த விண்டு ஸ்பாட்குள்ள வண்டி போயிடும். அப்போ அந்த ஃப்ளைட்டு கொஞ்சம் பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியது இருக்கு. எப்படி ஒரு ரேடார், ஒரு ஃப்ளைட், கீழே இருக்கக்கூடிய கண்ட்ரோலிங் ரூம் எப்படி இணைக்கப்பட்டிருக்கு, it is a fellowship. இப்போ ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற இந்த நிருபத்தின் இந்த வேத வசனம் சொல்லுகிறது, ஆதலால் கிறிஸ்துவுக்குள் நீங்களும் நானும் how we are being united.
ஒன்று கிறிஸ்துவுக்கும் நமக்கும், நமக்கும் மற்றவர்களுக்கும். Flight with the radar and radar with the controlling room. இப்போ நம்மளை ஒரு விஞ்ஞானம் எப்படி ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டிருக்கு. தீப்பெட்டி இருக்கு, தீக்குச்சி இருக்கு, எரிஞ்சிடாது. அதை என்ன செய்யணும்? உரசணும். ஒரு கனெக்டிவிட்டி. இப்போ ஆண்டவர் கிறிஸ்துவுக்குள் அழைத்த உங்களையும் என்னையும் உலகத்துல மக்களுக்குள் இல்லாத ஒரு கனெக்டிவிட்டியை நமக்கு கொடுக்கிறாரு. ஹல்லேலூயா. இந்த கனெக்டிவிட்டி இருந்தாதான் நீங்க கிறிஸ்தவன் என்று அழைக்கப்படுகிற அந்த ரேடாரை போல நீங்க நடத்தப்படுகிறவங்களா மாறுற. எங்கேயோ போறோம், எதையோ பார்க்கிறோம், யார்கிட்டயோ பேசுறோம், ஆனா நமக்கு எது எப்படி என்பது நமக்கு தெரியாது. இப்போ ரேடார் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இப்போ அந்த ரேடார் தான் இந்த வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. எப்படி? ஆதலால் கிறிஸ்துவுக்குள் யாதொரு ஆறுதலும், அன்பிலே யாதொரு தேர்தலும், ஆவியின் யாதொரு ஐக்கியமும், யாதொரு உருக்கமான பட்சமும் இரக்கங்களும் உண்டானால், இவைகள் உங்களுக்குள் ஐக்கியப்பட்டிருக்குமானால். ஆனா அதை பத்தி எனக்கு என்னங்க இருக்குது? இரக்கத்தை பத்தி. அவர் என் மேல இரக்கம் கொண்டாரு, நானே ஆண்டவரை தெரிஞ்சுக்கிட்டேன், என் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டது. அவங்க எடுக்கிறான் பாருங்க, அவன் மோசமான கிரிமினல், அவனுக்காக நான் என்னங்க ஜெபிக்க வேண்டியது? அவன் துரோகத்தை கடவுளே மன்னிக்க மாட்டார. இவர் யாருக்கு ஜவாப்தாரா மாறுறாரு? இயேசுவுக்கு இவர் பதில் சொல்றாரு. அவரே இவரை மன்னிக்க மாட்டாராம். சிலுவை பாடுகளை விட்டுட்டா, சிலுவை மரணத்தை விட்டுட்டா, அடக்கத்தை விட்டுட்டா, உயிர்த்தெழுதல் டோட்டல் புதிய உடன்படிக்கையவே இவன் என்ன பண்ணிட்டான்? தப்புன்னு சொல்லி போடுறான். என்ன சொல்றான்? அவன் செய்யற தப்புக்கு தேவனே அவனை. தேவச்சனமே, வேதம் அதுதான் கிறிஸ்தவம். கிறிஸ்தவம் என்று சொல்லிக்கொண்டு வேதத்தை அறியாமல் இருப்பீர்களானால் ஒரு கனெக்டிவிட்டி நமக்கும் தேவனுக்குள்ளும் இருக்கவே இருக்காது. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை பசி பட்டினிகள், தனித்து விடப்பட்டிருக்கிற நிலைகள், தரித்திரங்கள், போராட்டங்கள். Why these concepts? ஒரு கண்ட்ரோல் இருந்த ஒரு ஏரோப்ளேன் ரேடாரை விட்டு வெளியே போயிடுச்சுன்னா அந்த ஃப்ளைட் அவ்வளோ ஈஸியில் இறங்குறதுலாம். ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஃப்ளைட்டாக இருந்தால் அவன் எங்கே விலகினான்னு சொல்லி அவன் கண்டுபிடிச்சி அந்த மறுபடியும் அந்த ரேடார் கண்ட்ரோலுக்குள்ளே வந்தான்னா அவன் தப்பிச்சான். வானத்தில் எந்த திசை, அங்கே இருக்கக்கூடிய pressure of the air different. ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஃப்ளைட்டே நொறுங்கிடும், வெடிச்சு. ப்ரெஷர் ஆஃப் the ஏர் அப்படி அப்படி இப்படி ஒரு கையில் இருக்கிற நல்ல பேப்பரை கசக்கி இப்படி சின்னதாக பண்ணிடுறோம் நம்ம. அதே போல மனிதனுடைய வாழ்வு ஒரு கிறிஸ்துவுக்குள் சிரம்பட்ட ஐக்கியம் இல்லை என்றால் பேருக்கு சொல்லிக்கலாம் கிறிஸ்தவன்.
ஆனா அவனும் அவன் குடும்பமும் தத்தளிப்பு தான். ஒரு பேப்பரை கசக்கிற நிலையில தான் அவன் வாழ்க்கை இருக்கும். வேதம் அதைத்தான் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இந்த கசப்புக்கெல்லாம் காரணம் என்ன? 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால், இங்கே வேதம் சொல்லுகிறது, பொறாமையும் வாக்குவாதமும் பேதகங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடினால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருந்து மனுஷ மார்க்கமாய் நீங்கள் நடக்கிறீர்கள். அருமையான தேவஜனமே, நம்முடைய நடக்கைகள் it is not abided with the Lord's presence. நம்முடைய வாழ்க்கை என்பது கிறிஸ்துவுக்குள் வாழுகிற இணைக்கப்பட்ட வாழ்வே இல்லை. We are bloody fools. வெறும் ஃபூல் இல்லை, we are bloody fools. வேதம் கையில இருக்கு, படிக்கிறோம் டெய்லி. ஆனா நம்முடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கு? We are not at all could be considered as a Christian ordinary believer. ஒரு சர்வ சாதாரணமான ஒரு விசுவாசியாக கூட நம்மளை யாராலையும் பார்க்க முடியறதில்லை. நம்ம கிறிஸ்துவுக்கு ஐக்கியப்பட்டவர்களாய் இருப்போமானால் மாம்சத்துக்கு ஐக்கியப்பட்டவர்களாய் நாம் இருக்க முடியாது. ஆனா கிறிஸ்தவன் என்று சொல்லுகிறோம், ஆனா மாம்சத்துக்கு அடிமையான வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிறது. நம்முடைய செய்கை அப்படியாக இருக்கிறது. அருமையான தேவஜனமே, நம்ம ரேடார் கனெக்ஷன்ஸ் ஃப்ளைட்டோடவும் இருக்கணும், கண்ட்ரோல் ரூம்லையும் இருக்கணும். ஆனா ரேடாரை யாரும் இயக்கல, அந்த எலக்ட்ரானிக் அந்த ரேடாரை சுத்திக்கிட்டு இருக்குது. எத்தனை விதமான ஃப்ளைட் போனாலும் அதை கனெக்ட் பண்ணி உள்ள இருக்க கண்ட்ரோல் ரூம் பிடிக்குது. உன் சிந்தைகள், உன்னுடைய செயல்பாடுகள் ஜஸ்ட் லைக் ரேடார் சுத்திக்கிட்டே இருக்கணும். எதுக்காக? Between God and the people. உன்னை யாரா வச்சிருக்கிறாரு? இப்படி ஒரு ஐக்கியத்துக்கு தான் உன்னை வச்சிருக்கிறார். இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, பிலிப்பு 2ஆம் அதிகாரம் 2வது வசனம், நீங்கள் ஏகை சிந்தையும், மறுபடியும் ஒரு கனெக்டிவிட்டி, நீங்கள் ஏக சிந்தனையும் ஏக அன்பு உள்ளவர்களுமாயிருந்து இசைந்து ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய முன் வாழ்க்கையும் கிறிஸ்துவுக்குள் வந்ததுக்கு அப்புறம் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையும் இந்த புதிய ஏற்பாட்டுல முக்கால் பங்கு யாருடையதா இருக்குது? அப்போஸ்தலனுடைய நிருபங்களா இருக்கிறது.
தேவ ஜனமே, கிறிஸ்துவுக்குள் நாம் வந்திருக்கிறோம். நம்ம பங்கு இங்கே பவுல் சொல்லுகிறார், ஒரு ஏக சிந்தையாக. There must be no diversions. நான் 91%, 95%, 99% நான் ஆண்டவரோட இணைக்கப்பட்டிருக்கேன்னா அந்த 1% இணைக்காதது தான் முக்கியம். 5% இணைக்காதது தான் முக்கியம். 9% நான் இணைக்காதது தான் முக்கியம். ஏனென்றால் இவ்வளவு இருந்தும் நீ நியாயப்பிரமாணத்தில் 613 612 நான் கடைபிடித்த ஒன்னை விட்டுட்டேன்னா நீ ஃபெயிலு ஃபெயில் தான். மறுபடியும் 1 2 3 4ல இருந்து நீ சரியா இருக்கியா ஆண்டவர் பார்ப்பார். ஆனா புதிய ஏற்பாடு அப்படி அல்ல. கிறிஸ்து இயேசு ஃபெயிலியரே ஆகல. 613 பிரமாணங்களை நிறைவுபடுத்தி இனி நீ அதை சுமக்க தேவையில்லை, உன்னால ஜெயிக்க முடியாது, நான் ஜெயிச்சிட்டேன், ஏன் நீதியை உனக்கு நான் கொடுத்துட்டேன், நீ யாராக இருக்கப்பட வேண்டும்? அவர் சொல்லுகிறார் அந்த இரண்டாவது வசனத்துல, நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாய் இருந்து இசைந்து ஆத்துமாக்களை ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் அவனுடைய ஸ்தானத்தில் இருந்த கிறிஸ்துவை எதிர்த்த ஸ்தானத்திலிருந்து கிறிஸ்துவுக்குள் வந்ததுக்கு அப்புறம் அவனுடைய வாழ்க்கை மாற்றங்கள் டோட்டல் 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 டிஃபரன்ஸ். நீ தேவனை ஆராதிக்கிறவர்களாய் தேர்ந்தெடுக்கப்பட்ட நீ அப்போஸ்தலனாகிய பவுலை போல மாற்றங்களை மாறப்பட்டு கிறிஸ்துவோடு கூட ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருக்கிறோமா நம்ம? மூன்றாவது வாக்கியம் சொல்கிறது, ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவருக்கொருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாய் எண்ணுங்கள். நான் உங்களோட நட்பு வச்சு உங்கள்கிட்ட பேசுறேன்னா நான் உங்களை என்ன காட்டிலும் மேன்மை உள்ளவனா நான் பார்ப்பேன். நான் உங்களுக்குள் குறைபாடுகளை நான் பார்க்க மாட்டேன். என்ன அன்னைக்கு அடிச்சான்ல, ஆண்டவர் இங்க கூப்பிட்டு விட்டார் பாத்தியா, என்னை விட்டுட்டு போனால இதை வந்துட்டான் பாத்தியா, அது கிறிஸ்துவுடைய சிந்தை அல்ல. எப்ப என்கிட்ட வருவார்னு பார்ப்பதுதான் கிறிஸ்துவின் சிந்தை. நீ வந்ததை நினைச்சு பாத்தியா நான் இல்லாத நடக்காது, அதல்ல தேவனுடைய சிந்தை. தேவன் என்ன சிந்தையா இருப்பாரு? ஐயோ நல்லா இல்லை, சகோதரர் வருவாரா சர்ச்சுக்கு, இந்த சிஸ்டர் வருவாங்களா சர்ச்சுக்கு, அறியாமல போயிட்டாங்களே. அப்போ தேவனுடைய பார்வையிலே உனக்கு கொடுக்கப்பட்ட விளக்கங்கள் என்ற 1 பேதுரு 5:5 பார்த்தீங்கன்னா அங்க பெருமைக்கு எதிர்த்து நிற்கிறார் ஆண்டவர். அந்தபடி இளைஞரே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள், நீங்கள் எல்லாரும்
இளைஞரே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்து மன தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள்.
ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்து. அப்போ பெருமைக்கு ஆப்போசிட் என்ன?
நீங்கள் மனத்தாழ்மையை
அணிந்து கொள்ளுங்கள்.
அணிந்து கொள்ளுங்கள்.
பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார்.
பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். நம்ம ஸ்தானத்தையே நம்ம இன்னும் ரீச் பண்ணல. ஆனா நம்ம ஸ்தானத்தை ரீச் பண்ணாமலே இன்னொருத்தனுடைய ஸ்தானத்தை குறித்து நாம் பார்க்கிறது பெருமைக்கு உள்ளவர்களாக இருக்கிறோம். நீ தாழ்மைக்குள்ளவர்களாக இருந்தா நீயும் கத்துக்கலாம், மற்றவனுக்கும் சொல்லித் தரலாம். ஆனா எனக்கே ஒண்ணும் தெரியாது. ஆனா எனக்குள்ள இருந்த சுய பெருமை எது? 1 கொரிந்தியர் 3:3 பார்த்தோமே, அவைகளை போல நமக்குள் மாம்சத்துக்குரியவைகள் இருக்குது, இதை பெருமையா சொல்றான். ஆனா ஆண்டவருடைய பார்வையில அவர் சொல்றாரு, பெருமை உள்ளவர்களுக்கு தேவன். ஆனா நம்ம தாழ்மை நினைச்சுக்கிட்டு நம்ம பெருமை, நம்மகிட்ட படிப்பு கிடையாது, அறிவு கிடையாது, ஆற்றல் கிடையாது, ஞானம் கிடையாது, பணம் கிடையாது, அந்தஸ்து கிடையாது. ஆனா நம்முடைய அல்தாப் எப்படி இருக்கு? மாம்சத்துக்குரியதாக. தேவ ஜனமே, நீங்க உங்க இயக்கங்கள் ஆண்டவரோடு கூட எப்படி இருக்கிறது? இங்கே சொல்லுகிறார் அந்த 3வது வசனத்துல, ஒன்றையும் வாதினாலாவது. உன் வாழ்க்கையில இருக்கிற உன் டைமை விவாதத்துல செலவு பண்ணாத. அவன் அப்படிப்பட்ட, அவன் குடிகாரப்பட்ட, அவன் மாமியாரை மதிக்கிறது இல்லை, அம்மாவை மதிக்கிறது இல்லை, அவன் இருக்கிறா பாரு சண்டாளி, இப்படிப்பட்ட சண்டாளி என் வாழ்க்கையிலே பார்த்ததில்லை. ஏன் நீ பெரிய சண்டாளியாச்ச? இந்த சண்டாளியை ஒருத்தி ஜெயிக்கிறானா? இப்ப சொல்றாங்க, இப்படி ஒரு சண்டாளி நான் பார்த்ததில்லை. ஏன்னா நானே பெரிய சண்டாளி. வாதம், வீண் வாதம். இவங்க ரெண்டு பேருக்குள்ள யாராவது ஒருத்தர் நல்லவங்க சொல்லுங்களேன், யாரையும் ஒருத்தர் ஒருத்தர் சொல்லிக்க முடியாது. அப்ப நமக்குள் ஒரு உணர்வை சொல்லுகிறார், ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவருக்கொருவர் தங்களிலும் மேன்மை உள்ளவர்களாய் எண்ணுங்க. இன்னைக்கு உங்களுக்கு முன்பாக ஒரு கெட்டவனை கொண்டாந்து ஆண்டவர் விடுறாரு. சொல்றாங்க, ஏன்டா அந்த கடவுள் ஏசாமி பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆளெல்லாம் என்னோட கூட்டு சேர்க்கிறாருங்க. எங்க அவர் தான் கொண்டாந்து விட்டுருக்கிறாரு. ஏன் சேர்க்கிறாருன்னா வசனம் கொடுத்துருக்குதே, அவர்களுக்கு முன்பாக நீங்க யாரா இருக்க? மனத்தாழ்மை உள்ளவர்களாக அவங்கள பாருங்க. அவன் கெட்டவனான்னு ஆராயறதுக்கு உங்கள்கிட்ட விடல. இன்னைக்கு ஒரு காரியம் உங்க வாழ்க்கையில் நடக்குது, அது நஷ்டமோ லாபமோ ஆசீர்வாதமோ செலவோ சந்தர்ப்ப சூழ்நிலை நஷ்டங்களோ, அதெல்லாம் உலக பெருமையை சார்ந்தது. அது ஆராய்வதற்கு நம்மள அல்ல. நம்மளை ஆராயப்பட வேண்டுமானால் இவ்வளவு இருந்தும் நீ எவ்வளவு தாழ்மையாயிருக்கிற, அதுதான் கொஸ்டின். பிரச்சனை கொஸ்டின் கிடையாது. இன்னைக்கு பிரச்சனை 10 பிரச்சனை, நாளைக்கு 20 மாறப்போகுது. அப்ப என்ன பண்ணுவேன்? அதுக்கப்புறம் 30 மாறப்போகுது, அதுக்கு என்ன பண்ணுவேன்? நீ தாழ்மையா இருந்தனா 10 அடுத்த நாள் 9 மாறும், அடுத்த நாள் 8 மாறும். ஏன்னா உன்னுடைய ஏக சிந்தை பிரச்சனைக்கு உனக்கு இல்ல, உனக்கும் தேவனுக்கும் தான். தேவன் எப்படி எதிராளியை பார்க்க சொல்றாரோ, நீ மாறுகிற போது ஆட்டோமேட்டிக்கா அவன் மாறுறானா இல்லையோ, தேவன் அவனை மாற்றவரா இருக்கிறார். அவருக்கு வல்லமை இருக்கா இல்லையா? உன்னால மாற்ற முடியுமா? ஆனா நம்ம வேலை என்ன ஆகுது? அதை குறித்து சிந்தித்து பேசிக் கொண்டிருக்கிற வேலையா இருக்குது. அப்ப நம்மளை அவர் எதிர்பார்க்கிறதெல்லாம் ஒரு ஏக சிந்தையாக வாழுகிற ஒரு மகிமையின் வாழ்வை அவர் விரும்புகிறார் தேவச்சனமே. ஆனா இந்த வாய், இந்த கண்ணு, இந்த அவயங்கள் எல்லாம், இந்த உயிர் இல்லைன்னா அது வேலை செய்யுமா? அது வேலை செய்யாது. ஆனா நீங்களும் நானும் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்? உயிரை சாவடிச்சிடுறோம். இந்த கண்ணு, காது, மூக்கெல்லாம் பொல்லாத வேலையை செய்துட்டு இருக்கு. எனவே நமக்கு உயிர் இருக்குது, ஆனா பார்க்கிற கண்ணுக்கு செத்த கண்ணா இருக்கு. ஏன்? நம்ம சிந்தை தேவனோடு இல்லை. இப்போ உயிர் செத்து போச்சு, கண்ணு காதும் வேலை செய்துட்டு இருக்குது. இப்படி இருந்தாலும் அது லாய்க்கு இல்லை. உயிர் இருந்து உயிர் இல்லாம இருந்தாலும் வேஸ்ட்டு, உயிர் இல்லாம இருந்து வெறும் ஜீவன் இருந்து. தேவ ஜனமே, நம்முடைய சிந்தை ஏக சிந்தையாய் யாரோடு கூட இருக்கிறது என்பதை நீங்கள் ஆராய்வீர்களானால், without link of the God நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. அதே தான் பிலிப்பு, நீங்க வீட்டில் போய் வாசித்து பாருங்க. இந்த 2ஆம் அதிகாரத்துல 1, 2, 3 அது இணைக்கப்பட்ட வேத வசனம். ஆதலால் கிறிஸ்துவுக்குள் யாதொரு ஆறுதலும் அன்பின் யாதொரு தேற்றுதலும் ஆவியின் யாதொரு ஐக்கியமும் யாதொரு உருக்கமான பட்சமும் இரக்கங்களும் உங்களிடத்தில் உண்டானால், you have a great connection with God, like a radar being connected with the aeroplane. ரகசியம் அறியாத ஒரு ரூட்டை அந்த ரேடார் அவருக்கு கற்றுக் கொடுக்குமானால், ஃப்ளைட்டில் ஓட்டுற அந்த பைலட்டுக்கு தேவன் உங்கள் வாழ்க்கையை ஸ்திரப்படுத்துவார் என்று நீங்கள் உங்களுக்கு அறியாமையில் இருக்க உங்கள் கட்டுகள் உடைக்கப்படும். எங்கே பழகணும், எப்படி பழகணும், என்ன பேசணும் என்கிற ஒரு மகிமையை தேவன் அந்த ஐக்கியத்தினால் நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா.